இறைவன் தூணிலும் இருக்கிறார் துரும்பிலும் இருக்கிறார் எனும் பொழுது கோவிலுக்கு எதற்காக செல்ல வேண்டும்? ஆலயத்திற்கு சென்று தரிசிக்கும் பொழுது நமக்கு ஹிருதயத்திற்குள்ளாக, நம்முடைய உடம்பிற்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த தெய்வீக சக்தியானது மீண்டும் உயிர் பெறுகிறது. தூணிலும் துரும்பிலும் இருக்கக்கூடிய அந்த இறை சாநித்தியத்தை ஓரிடத்திலே குவித்து வைக்கிறோம். அந்த இடத்திலே குவித்து வைக்கப்பட்ட அந்த இறை சாநித்தியத்தின் மூலமாக நாமும் தினந்தோறும் அந்த சாநித்தியத்தை பெற்றுக்கொள்கிறோம் என்பதுதான் நிஜம். ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, இறைவன் தூணிலும் இருக்கிறார் துரும்பிலும் இருக்கிறார் எனும் பொழுது கோவிலுக்கு எதற்காக செல்ல வேண்டும் என்ற கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். சர்வ நிச்சயமாக இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இறைவன் தூணிலும் இருக்கிறார் துரும்பிலும் இருக்கிறார். ஒருபடி மேலே போய் இப்படியும் சொல்லலாம், என்னுள்ளும் இருக்கிறார் உன்னுள்ளும் இருக்கிறார் எனும் பொழுது, எனக்குள்ளாகவே இறைவன் இருக்கிறார் எனும் பொழுது நான் எதற்காக கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்பதுதான் இந்த நேயரினுடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. எதற்கு தெரியுமா போறோம்? நமக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த இறை சக்திங்கிறது இருக்கு இல்லையா, அது ஒரு எனர்ஜினே வச்சுப்போமே, ஒரு பேட்டரியில ஒரு ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிருக்கோம். அதை போய் மறுபடியும் சார்ஜ் ஏற்றி கொள்வதற்காக அப்படின்னு கூட நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இன்னைக்கு எல்லாரும் செல்போன் யூஸ் பண்றோம். அந்த செல்போன் சார்ஜ் இல்லாம இயங்காது இல்லையா? ஒரு சார்ஜர்னு ஒரு இடத்துல வச்சிருக்கோம். அந்த சார்ஜர்ல போய் சுவிட்ச் போட்டு ராத்திரிலாம் போட்டு வச்சிடறோம், அல்லது காலங்காத்தால போடுறோம். ஒரு சார்ஜ் ஏறின பிற்பாடு தானே யூஸ் பண்றோம். அதே போலத்தான் இறைவனானவர் எல்லா இடத்திலும் நீக்கமர நிறைந்திருக்கிறார். இருந்தாலும் நமக்கான அந்த சக்தி என்பதை அந்த இடத்திலிருந்து ஒருமுறை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக. ஏன் சொன்னா அந்த இடத்திலே இறைவனினுடைய சாநித்தியம் என்பது பெருமளவிலே குவிந்திருக்கிறது என்பதற்காக. இப்படி வேணா புரிஞ்சுக்கலாமே. அதாவது ஊரெல்லாம் மழை பெய்கிறது, மழை பெஞ்சா கூட அந்த நீரெல்லாம் ஒரு குளத்திலே சேமித்து வைக்கப்படுகிறது தானே, அதன் மூலமாகத்தானே அந்த ஊருக்கு அந்த வருடம் முழுக்க சப்ளை பண்ணிட்டே இருக்கா இல்லையா? ஒரு குளத்திலே சேமித்து வைக்கப்படுகிறது, அந்த ஏரியிலே அந்த மழை நீரானது சேமித்து வைக்கப்படுகிறது. அந்த இடத்திலே சேமித்து வைக்கப்பட்ட அந்த நீரின் மூலமாக அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய அனைத்து இடங்களுக்கும், அது வயல்வெளிகளாகட்டும் அல்லது அந்த குடியிருப்பு பகுதிகளாகட்டும், அந்த கிரவுண்ட் வாட்டர் லெவல் அப்படின்னு சொல்லுவா இல்லையா, எல்லோருடைய வீடுகளிலுமே அந்த நீரானது பூமியின் மூலமாகவே ஊர்ந்து செல்கிறது அல்லவா? இதற்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த ஊரிலே இருக்கக்கூடிய ஏரி என்கின்ற விஷயம்தானே, அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய குளம் என்கின்ற விஷயம்தானே. ஒரு பகுதியில யோசிச்சு பாருங்களேன், ஒரு குளமானது வற்றி இருந்தால் அல்லது ஒரு ஏரியானது வற்றி இருந்தால் அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய கிணறுகளில் கூட நீர் என்பது குறைவாகத்தான் இருக்கும், நீர் என்பது இருக்காது. ஆக எப்படி ஒரு ஊருக்கு நடுவே ஒரு குளத்தினை வெட்டி ஒரு மிகப்பெரிய ஏரியினை வைத்து மழை நீரை சேமித்து வைக்கிறோமோ, அதே போல இந்த அண்ட வெளியிலே இருக்கக்கூடிய அந்த தூணிலும் துரும்பிலும் இருக்கக்கூடிய அந்த இறை சாநித்தியத்தை ஓரிடத்திலே குவித்து வைக்கிறோம். அந்த இடத்திலே குவித்து வைக்கப்பட்ட அந்த இறை சாநித்தியத்தின் மூலமாக நாமும் தினந்தோறும் அந்த சாநித்தியத்தை பெற்றுக்கொள்கிறோம் என்பதுதான் நிஜம். இப்படி வேணா புரிஞ்சுக்கலாமே. அதாவது ஒவ்வொரு ஊரிலுமே இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய ஆலயங்கள் தான் அந்த ஊருக்கான அந்த பவர் ஸ்டேஷன் சொல்றா இல்லையா? நம்ம எலக்ட்ரிசிட்டியோட கூட கம்பேர் பண்ணி பார்க்கலாம். கரண்ட் இல்லைன்னா வீட்டில் பவருங்கிறதே கிடையாது தானே. பவர்னா என்ன? சக்தி தானே. இந்த சக்தியை ஜெனரேட் பண்ணக்கூடிய ஒரு இடமாக அந்த ஊரிலே ஒரு பவர் ஸ்டேஷன் என்பது இருக்கிறது. அந்த பவர் ஸ்டேஷன் தான் இந்த ஆலயங்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதிலிருந்து எல்லா இடத்திற்கும் பவர் சப்ளை ஆகிறது தானே. இது போக டிரான்ஸ்ஃபார்மர்னு ஒரு விஷயத்தை வச்சிருப்பா தெரியுமா? ஒவ்வொரு தெருவிலுமே ஒரு டிரான்ஸ்ஃபார்மருங்கிறது வச்சிருப்பா. ஒவ்வொரு பகுதியிலுமே ஒரு டிரான்ஸ்ஃபார்மருங்கிறது வச்சிருக்கிற மாதிரி நம்மளும் என்ன பண்றோம், ஒவ்வொரு தெருவிலுமே ஒரு சிறு சிறு ஆலயங்களை வைத்திருக்கிறோம் தானே. ஒரு தெருவிலே பார்த்தோன்னா ஒரு மாரியம்மன் கோவில்ங்கிறது இருக்கும், ஒரு பிள்ளையார் கோவில்ங்கிறது இருக்கும். ஆனால் அந்த ஊரிலே பிரதானமான ஒரு தலம் என்பது இருக்கும். இது போக அந்தந்த தெருவிலே கூட ஒரு சிறு சிறு ஆலயங்களை அமைத்திருக்கிறார்கள் தானே. அதுபோல ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரி அந்த ஆலயங்களை நாம் நினைத்து கொள்ள வேண்டியது. அதிலிருந்து அவரவர் இல்லங்களுக்கு அந்த சப்ளைங்கிறது வர்றது தானே. நம்ம வீட்டிலேயே கூட ஒரு பூஜை அறை என்பதை வைத்திருக்கிறோம் தானே. அந்த பூஜை அறை என்பதுதான் நம் வீட்டிற்கான மெயின் மீட்டர். அதாவது அந்த ஃபியூஸ் கேரியர்லாம் பொதித்து வச்சிருக்கிறோம் இல்லையா, அந்த இடமாக பிரதானமாக நம் இல்லத்திற்கு அந்த பவர் சப்ளையை கொடுக்கக்கூடிய இடமாக அந்த பூஜை அறையானது பார்க்கப்படுகிறது. இப்படி ஒரு ஊரினுடைய ஒரு பவர் ஸ்டேஷனாகவே அந்த ஊருக்கான அந்த தெய்வீக சாநித்தியத்தை அந்த அண்டவெளியிலிருந்து பெற்று அங்கிருந்து குவித்து அதனை நம் எல்லோருக்கும் சப்ளை செய்கின்ற விதமாகத்தான் அந்த ஆலயமானது செயல்படுகிறது. இப்படி நாம் ஆலயத்திற்கு சென்று தரிசிக்கும் பொழுது நமக்கு ஹிருதயத்திற்குள்ளாக நம்முடைய உடம்பிற்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த தெய்வீக சக்தியானது மீண்டும் உயிர் பெறுகிறது. எப்படி ஒரு செல்போன்ல பேட்டரியை சார்ஜ் போடுறோமோ அந்த மாதிரி நமக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த இறை சக்திக்கான சார்ஜ் அப்படிங்கிறது அந்த ஆலயத்திலே இருக்கக்கூடிய அந்த மூலஸ்தானத்திலே இருக்கக்கூடிய அந்த தெய்வ மூர்த்தத்தின் மூலமாக நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அதனால்தான் நம்ம என்ன சொல்றோம், ஆண்கள் சட்டை அணியாமல் செல்ல வேண்டும், மேல் சட்டை அணியாமல் அந்த துண்டினை இடுப்பிலே கட்டிக்கொண்டு செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இதன் மூலமாகத்தான் நமக்கு நேரடியாக அந்த தெய்வீக சக்தியானது வருகிறது. அதனாலதான் ஆலயத்துல போய் தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.